வணக்கம். ஜோதிடத்தில் இந்த மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள், death inflicting planets அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்திங்கன்னா, லக்கணத்திலிருந்து 2ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடம். இதுதான். நீங்கள் லௌகிக விஷயங்கள் பார்க்கும்போது 2ஆம் இடம் வருவாய் ஸ்தானம், குடும்பஸ்தானம், 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம், கலத்தரஸ்தானமாக இருந்தாலுமே இதுதான் மரணஸ்தானமும் கூட. அப்போது அங்கு விதி என்ன அப்படின்னா, 2 7 நிற்கக்கூடிய கிரகங்கள் அல்லது 2 7ஆம் அதிபதிகள். உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னா 2 குடையவன் சுக்கிரன், 7 குடையவனும் சுக்கிரன் தான். அப்போ இங்கே சுக்கிரன். அதே மாதிரி 2 மற்றும் 7ஆம் அதிபதிகளுடன் சேர்ந்த கிரகங்கள், உதாரணத்துக்கு சுக்கிரனுடன் கேது சேர்ந்திருக்குன்னு வைங்க, அப்போ கேதுவும் மரணத்தை தரக்கூடிய அமைப்பில் அந்த ஜாதகருக்கு செயல்படுவார். இந்த 3 விதிகள் தான். இது நம்ம இப்போ வந்து இது எந்த வயதில் அப்படிங்கிறதுக்கு அந்த பூர்ண ஆயுள், மத்தியம ஆயுள், அதே பாலரிஷ்டம் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இப்போ வயோதிக காலத்தில் படுத்த படுக்கையாக ஒருத்தர் இருக்கார், அவருக்கு இந்த மாதிரியான தசைகள் நடக்குது, 2 கூடியவன் 7 கூடியவன் தசையோ, இல்லை 2 7 நிற்கக்கூடிய கிரகங்களுடைய தசா புத்திகளோ, அல்லது 2 7 கூடியவர்களுடைய சேர்ந்த கிரகங்களுடைய தசா புத்தி நடக்குதுன்னா ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணிடலாம். ஒரு பிறந்தப்போ உடனே இந்த பிறப்பு இருக்குது அப்படின்னா மரணம் இருக்கும். ஆனால் அந்த டேட் வந்து கரெக்டாக யாருனாலையும் எக்ஸாக்டாக சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னால் அவர் ஜோதிடர் கிடையாது, பிரம்மா கடவுள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.